வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு முக்கியமான அப்டேட், ஜார்ஜ் சோரஸ் இந்த தனிநபரை பற்றி பார்க்க போகிறோம். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான திங்க் டேங்க் ஹெரிட்டேஜ் ஃபவுண்டேஷன், இவங்க தான் அந்த ப்ராஜெக்ட் 2025 அப்படின்ற ஒரு அமெரிக்கா அப்படின்றது ஒரு கிறிஸ்டியன் கண்ட்ரியாக தான் இருக்கணும், அந்த அந்த வேல்யூஸ்லாம் இருக்கணும்னு சொல்லி ஒரு டீட்டெயில் ரிப்போர்ட் ட்ரம்ப் அரசாங்கம் வந்த பிறகு என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்ற ஒரு டீட்டெயில் ரிப்போர்ட் போட்டாங்க. அது ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக ஒரு ரிப்போர்ட் இருந்துச்சு அவங்க சைடில் பார்த்தீங்கன்னா. பட் அதில் நிறைய பேர் இன்வால்வாக இருந்தாங்க. ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் அவர்களே தேர்தல் பிரச்சாரத்தின் போது இதில் இல்லை எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி கொஞ்சம் விலகி போனார். ஆனால் அவங்க எழுதின பல கருத்துக்கள், அவங்க சொன்ன பல செயல் திட்டங்கள் எல்லாமே இன்னைக்கு நடைமுறையில் ட்ரம்ப் நடத்திட்டு வராருன்றதான் உண்மை. ஸோ அவங்க ஒரு டீட்டெயில்டு ஆர்டிக்கல் வெளியிட்டாங்க 2017. அந்த சமயங்களில் பார்த்தீங்கன்னா 4 முக்கியமான ஊடகங்கள், ஐரோப்பாவை சேர்ந்த ரைட்டர்ஸாக இருக்கட்டும், பிபிசியாக இருக்கட்டும், இல்லை அமெரிக்காவை சேர்ந்த Washington Post, Wall Street Journal போன்ற பத்திரிகைகள் எல்லாமே இதை ஹைலைட் பண்ணாமல் இது பண்ணாங்க. அந்த ஆர்டிகளோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். டீட்டெயில் ஃபுல்லாக பார்க்கணுன்றவங்க மறக்காமல் போய் பாருங்க. அதை அவங்க ஜார்ஜ் சோரஸ் மற்றும் யுஎஸ்எய்டு, இதோடைய யுஎஸ்எய்டை பற்றி நம்ம மூணாவது காணொலி. ஏன்னா இது எல்லாமே ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டையும் நம்மளையும் நேரடியாக பாதிக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ யுஎஸ்எய்டு அப்படின்றது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், $100 பில்லியன் அளவுக்கான பணம் வருட வருடம் அவங்க பல நாடுகளுக்காக கொடுத்துட்டு வராங்க. இது போர்வை அளவில் தான் இருந்தாலும், சர்ஃபேஸில் இப்படி தான் தெரிஞ்சாலும், உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசு. ஸோ இப்போ ஜார்ஜ் சோரஸும் யுஎஸ்எய்டும் எங்கே முதல் முதலாக லிங்க் ஆகுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1993 யுஎஸ்எய்டு வந்து ஜார்ஜ் சோரோஸோடைய நிறுவனத்தை கூப்பிட்டு ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. அதில் மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங் ப்ரோக்ராம் அப்படின்ற அந்த ப்ரோக்ராமை 30 நபர்களுக்கு நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி முதல் ஒப்பந்தம் போடப்படுது. அந்த 30 நபர்கள் எந்தெந்த நாடுகள் சேர்ந்தவன்னு பார்த்தீங்கன்னா Bulgaria, Estonia, Poland, Romania, Slovakia. இது எல்லாமே கிழக்கு ஐரோப்பிய நாடுகள். எப்போ இது நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 1993. 1993 ஆரம்பித்து 2000 அந்த வருடம் இருக்கக்கூடிய ஜியோ பொலிட்டிக்கல் அப்டேட்டை நீங்கள் நல்லா உத்து கவனிச்சிருந்தீங்கன்னா கலர் ரெவல்யூஷன், நிற போராட்டம் அப்படின்றது பெரிய லெவலில் இந்த ஐரோப்பிய நாடுகள், குறிப்பாக கிழக்கு ஐரோப்பிய நாடுகளில் நடந்துச்சு. Slovakia, Romania, Poland, Estonia போன்ற இந்த நாடுகள் எல்லாத்துலேயுமே நடந்துச்சு. இதில் ஜார்ஜ் சோரோஸோடைய ஒரு NGO ஈஸ்டர்ன் யூரோப்பியன் கண்ட்ரீஸில் ஃபுல்லாக ரொம்ப அந்த டைமில் ஆக்டிவாக இருந்தாங்க. இதுதான் இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட முதல் அசைன்மெண்ட். இந்த ஆய்வு கட்டுரை அதை தான் வந்து கிளியராக சொல்கிறாங்க. மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங் ப்ரோக்ராம் அப்படின்னு கொடுக்கணும் ஒரு 30 நபர்களுக்கு, அதுவும் கிழக்கு ஐரோப்பிய நபர்களுக்கு கொடுக்கணும்னா இவங்களோட கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி இருக்குது, அமெரிக்காவில் ஹார்வர்டு யூனிவர்சிட்டி இருக்குது, உலகத்தோடைய பெஸ்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாமே அமெரிக்காவில் இருக்குது. அங்கே கொடுக்காம ஜார்ஜ் சோரஸோடைய ஒரு NGO higher பண்ணி இங்கே ஏன் ட்ரெயின் பண்ணணும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வியை வந்து நம்மளும் வைக்கிறோம் அதில். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 2003லேருந்து 4 ஜார்ஜ் சோரோஸோடைய இன்னொரு ஃபவுண்டேஷன், இன்னொரு NGO international Renaissance foundation அப்படின்றது. ரெனேசன்ஸ் அப்படின்னா மாற்றம் இல்லை மறுமலர்ச்சி அப்படின்னு நம்ம சொல்லலாம். பிரெஞ்சு புரட்சியை பிரெஞ்சு ரெனேசன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அவங்களும் யூஎஸ்ஐடும் பார்ட்னர்ஷிப் போட்டுக்கிறாங்க. போட்ட பிறகு உக்ரைனில் 2003 54 மில்லியன் டாலர், 2004 34 மில்லியன் டாலர், இந்த ரெண்டுமே நேரடியாக யூஎஸ்ஐடு அங்கே செலவு பண்ணுது. அதன் பிறகுதான் உக்ரைனில் ஆரஞ்சு ரெவல்யூஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த புரட்சி ஏற்பட்டு ஒரு காமெடி நடிகராக, ஸ்டாண்டப் காமெடியனாக இருந்த ஜெலன்ஸ்கி அங்கே உள்ள வராரு. அங்கே ஒரு பெரிய ஆட்சி மாற்றம் நடக்குது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 2018 அமெரிக்காவை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு சிறு நாடான குவாட்டமேலா, அதில் சோரோஸோடைய ஃபண்டிங், இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய யூஎஸ்ஐடோட நிதியுதவி இருக்குது. $100 மில்லியன் அப்படின்ற இதை வந்து பணத்தை வந்து அங்கே செலவு பண்ணுறாங்க. அதன் பிறகு அங்கிருந்து போன மாணவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சோகால்டு இந்த புரட்சி செய்யக்கூடிய மாணவர்கள்னு அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து எப்படி பங்களாதேஷ் நடந்ததோ அதே மாதிரியான ஒரு டெம்ப்ளேட்டில் இதை ஆரம்பித்து 2015லேருந்து 18க்குள்ள லாத்தின் அமெரிக்க நாடுகள்னு சொல்லக்கூடிய பிரேசில், அர்ஜென்டினா போன்ற பல நாடுகளில் மிகப்பெரிய பிரச்சனைகள் வந்து ஏற்பட்டுச்சு. பல ஆட்சி மாற்றங்கள், ஒரு அரசியல் ஸ்திரத்தன்மை இல்லாமல் மக்கள் தெருவில் வந்து அடிச்சுக்கக்கூடிய நிலைமைக்கு போனதை நம்ம பார்த்தோம். அக்டோபர் 2018 இந்த சொல்றது வந்து ஒன்று ஹெரிட்டேஜ் ஃபவுண்டேஷன், இன்னொன்று பார்த்தீங்கன்னா யூஎஸ் லீகல் வாட்ச் டாக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புலனாய்வு அமைப்பு, ஒரு தனியார் புலனாய்வு அமைப்பு. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஐடு அதே நிதி உதவியை ஜார்ஜ் சோரோஸுக்கு கொடுத்து அல்பேனியா நாட்டில் இருக்கக்கூடிய இடதுசாரி எக்ஸ்ட்ரீமிஸ்ட் இவங்களுக்கு ஃபண்ட் பண்ணி அங்கே ஒரு ஆட்சி மாற்றத்தை எடுத்துகிட்டு வராங்கன்னு பார்க்குறோம். ஸோ அல்பேனியாவும் இவங்க டார்கெட்டில் இருந்திருக்கு. இதை செய்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா சோரோஸோடைய இன்னொரு NGO East West Management Institution அப்படின்றது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஐடு நேரடியாக நிதியுதவி அளிச்சிருக்கிறது ஜார்ஜ் சோரோஸால நேரடியாக கண்காணிப்பில் இருக்கக்கூடிய ஈஸ்ட் வெஸ்ட் மேனேஜ்மெண்ட் இன்ஸ்டிடியூட்டுக்கு. அதன் பிறகு நம்ம இன்னொரு எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா ஓப்பன் சோர்ஸ் ஃபவுண்டேஷன், அது எல்லாருக்குமே தெரியும், ஜார்ஜ் சோரஸோடது. இவங்க 2009க்கு அப்புறம் ரொம்ப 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 ஆக்டிவ் ஆகுறாங்க. இப்போ இருக்கக்கூடிய லேட்டஸ்ட் எலான் மஸ்க் இவங்க எடுக்கக்கூடிய ரிப்போர்ட் படி பார்த்தீங்கன்னா 2009லேருந்து துவக்கம் சொல்லலாம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா 1993லேருந்து ஜார்ஜ் சோரஸ்க்கு இந்த இது இருக்குது. 2016 to 20 Trump ஆட்சி காலத்தில் இவங்களுடைய ஃபண்டிங் வந்து பெரிய லெவலில் கம்மியாகுது. அது இவங்களுக்கு மட்டுமே கிடையாது, ஹிலாரி கிளின்டன் ஃபவுண்டேஷன், அதன் பிறகு Melinda Gates, Bill Gates Melinda Gates foundation சொல்லுவாங்க. இவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சேர்ந்து இப்போ பிரிஞ்சுட்டாங்க, அவங்க ஒரு NGO வச்சிருக்காங்க. அதே மாதிரி மூணாவது மிக முக்கியமாக ஓப்பன் சோர்ஸ் ஃபவுண்டேஷன் சொல்லக்கூடிய ஜார்ஜ் சோரஸோட இது எல்லாத்துக்குமே நிதியுதவி வந்து குறைக்கப்படுது. இதன் பிறகு இப்போ யூஎஸ்ஐடோடைய இன்னொரு ரிப்போர்ட் எடுத்தோம் அப்படின்னா, அதாவது இப்போ எலான் மஸ்க் அவர்கள் உள்ள இவங்கெல்லாம் அந்த டாஜ்ன்னு சொல்லக்கூடிய இவங்க டீம் உள்ள போய் ஆராய்ச்சி பண்ணி தினம் தினம் பல டாக்குமெண்ட்ஸை ஓப்பனாக விட்டுட்டு இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சிஐஏல ஆரம்பிச்சு FBI ஆரம்பிச்சு பல நடுத்தர மற்றும் உயர் அதிகாரிகள் எல்லாருமே ட்ரம்ப்புக்கு எதிராக வேலை செஞ்சிருக்காங்கன்ற. ஸோ அரசியல் சார்பு நிலை எடுக்கவே கூடாது. ஓகே, காவல்துறையினர் நம்ம ஊர்லேயே பார்ப்போம், அந்த ஒரு அஃபிலேஷன் அப்படின்றது ஒரு கட்சி ஒரு கட்சி, ஏன்னா அவங்க நேரடியாக அவங்க கீழே வேலை பார்க்கறதுனால இது பண்ணுவாங்க. ஆனால் அமெரிக்காவுடைய ஜனநாயகத்தில் அதுவும் குறிப்பாக புலனாய்வு அமைப்புகள் அவங்களுடைய CIA மற்றும் அவங்களுடைய FBI இந்த மாதிரி நிறுவனங்கள் கொஞ்சம் கட்சியாக அப்பாற்பட்டு தான் இருப்பாங்க. அதனால தான் அந்த நாடு அவ்வளோ பெரிய வளர்ச்சியை வந்து சந்திச்சிருக்குது. ஸோ இப்போ அதுவுமே கம்ப்ளீட்டாக உங்களுக்கு அகெயின்ஸ்டாக போயிருக்கு அப்படின்றத பார்க்குறோம். இப்போ இதில் உச்சபட்சமான காமெடி என்னன்னா, 2024 அமெரிக்காவுடைய பட்ஜெட் ப்ரொபோசலில் ஜோ பைடன் அவர்கள் இந்த ஃபவுண்டேஷனுக்காக ஜார்ஜ் சோரோஸ் ஃபவுண்டேஷனுக்கு கொடுக்கப்படக்கூடிய நிதி ஒதுக்கீடு ஒரு லிஸ்ட் எடுத்துகிட்டு வருவாங்க, இந்தந்த நாடுகளுக்கு இவ்வளோ இவ்வளோ தேவை அப்படின்னு சொல்லி, அது யார் மூலியமாக போகிறோன்னு வரும். ஸோ 2025 ஜார்ஜ் சோரஸுக்கு USAID மூலியமா $30 பில்லியன் கணக்கு பண்ணிங்க. ஒரு டாலர்ன்றது கிட்டத்தட்ட இன்னைக்கு 85 ரூபா 86 ரூபா கிட்ட வந்துருச்சு. $30 பில்லியன், ஒரு பில்லியன் டாலரு கிட்டத்தட்ட 8,700 கோடி, $30 பில்லியன் பணத்தை வந்து இங்கே ஒதுக்கணும் அப்படின்ற ப்ரொபோசல் இவங்க கொடுத்துருக்காங்க. அதன் பிறகு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுச்சு. ட்ரம்ப் அவர்கள் இப்போ வந்து அதிபராக பதவியேற்றாரு. இதுக்கு சினாரியோ அப்படியே கம்ப்ளீட்டாக தலைகீழாக போயிடுச்சு. ஸோ george soros பற்றி பேசும்போது நம்ம ஊர் ஊடகங்களே என்ன ஸ்டார்டிங்கில் பண்ணாங்கன்னா, அவர் ஒரு ஃபிலந்த்ராபிஸ்ட், அதாவது மனிதனுடைய ஒரு அடிப்படை ஒரு வாழ்க்கை பயணம் அப்படின்றத நம்ம தார்மீக ரீதியாக வேற மாதிரி சொல்லுவோம். ஆனால் இந்த வெஸ்டர்ன் கல்ச்சர் அவங்க சொல்றது பார்த்தீங்கன்னா மேஸ்லாஸ் தியரி ஆஃப் ஹைரார்கி அப்படின்வாங்க. அதில் ஒரு பிரமிட் மாதிரி இருக்கும். அதில் பாட்டம் ஆஃப் the பிரமிட்ல உண்ண உணவு, உடுக்க உடை, படுக்க இடம், இது மூணு தான் மனிதனோட அடிப்படை தேவை. அதன் பிறகு செக்யூரிட்டி, அதன் பிறகு அந்தஸ்து, பணம், கௌரவம், இதெல்லாம் கிடச்சி லக்ஸுரிலாம் கிடச்சி கடைசியில் மேலே போகும்போது வாழ்க்கையில் எனக்கு எல்லாமே இருக்கு, இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவன் வந்து அதாவது தான் எதுக்கு பிறந்தேன் அப்படின்ற மாதிரி திங்க் பண்ணுவானாங்க. நமக்கு அதெல்லாம் தேவை கிடையாது. நம்ம கலாச்சார ரீதியாக நம்ம போய் ஒரு கோயிலில் நிற்கும் போதே, ஒரு சிவன் கோயிலில் நிற்கும் போதே இப்போ வந்து இது வேணும் அது வேணும்னு இப்போ கேட்டு நிற்கிறது கிடையாது. ஒரு பற்றற்ற வாழ்க்கையை நோக்கி தான் நம்மளுடைய மகா முனிவர்கள், துறவிகள் எல்லாமே சொல்லியிருக்காங்க. இது நீ ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஃபிலந்த்ராபிஸ்ட் அப்படின்னு இவங்க சொல்றது, இவங்களோட கான்செப்ட், வெஸ்டர்ன் கான்செப்ட் என்னன்னா, நீ எல்லாமே சம்பாரிச்சுட்டு எல்லாத்தையுமே பண்ணிட்டா இப்போ என்ன பண்ணுவ? ஓகே, நீ சம்பாரிச்சதை உன்னோட மக்களுக்காக நீ செலவு பண்ணு அப்படின்ட்டு. நம்மளுடைய பல தொழிலதிபர்கள், நீங்க பல தொழிலதிபர்களாக விடுங்க, இன்னைக்கு நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு சாதாரண குடிமகன் நீங்க பாத்தீங்கன்னா, கோயில் வாசல்ல யாசகம் பெறக்கூடிய மக்கள் நீங்க இருப்பாங்க பாத்தீங்கன்னா, நீங்க எடுக்க போய் கொடுக்கும்போது ஒரு பக்கத்துல ஒரு நாய்க்குட்டி இருக்கும், கூப்பிட்டு அதுக்கு ஒரு வாயை ஊட்டி விடுவாங்க. அதுதான் நம்மளுடைய கலாச்சாரம். ஸோ இவங்களோட கலாச்சாரப்படி george soros எல்லாத்தையுமே வாழ்க்கையில சாதிச்சிட்டார். அவர் ஒரு மிகப்பெரிய பிலந்த்ராபிஸ்ட் அப்படின்ற மாதிரிலாம் இவங்க ஒரு பெரிய ஒரு படம்லாம் போட்டு கட்டமைச்சாங்க. பிலந்த்ராபிஸ்ட்ன்றது நீங்க சம்பாரிச்சு, நீங்க உங்க கையால நீங்க சம்பாரிச்ச பணத்தை, சேர்த்து வச்ச பணத்தை மற்றவங்களுக்கு தானா முன் வந்து கொடுக்கறது தான் தானமும் தர்மமும். அமெரிக்கா அரசாங்கத்திட்ட இருந்து வாங்கி அதை எடுத்து செலவு பண்ணணும், அதை யார் வேணா பண்ணலாமே, என்ன இது கிடையாது. ஸோ இவங்க பண்ணது எல்லாமே ஆட்சி மாற்றம். ஆட்சி மாற்றம் யார், அதாவது அமெரிக்காவுடைய ராஜாங்க ரீதியா ஒரு முடிவு எடுக்க போகுது, ஓகே எங்களுக்கு இந்த ஆட்சி மாற்றம் வேணும், அது வேற. அது ஒரு ஒரு நாடு முன்னொரு நாட்டில் வந்து ட்ரை பண்ண தான் செய்யும். ஆனால் தனிநபர்கள் முடிவெடுத்து போறது எவ்வளோ பெரிய அபாயம்னு பாருங்க. இதே மாதிரி இவங்க பங்களாதேஷ்ல பார்த்தீங்கன்னா 2023 கிட்டத்தட்ட 50-60 மில்லியன் டாலர் அவங்க வந்து செலவு பண்றாங்க 2023 எண்டில். 2024 ஆட்சி மாற்றத்தை கொண்டு வராங்க பங்களாதேஷ்ல. ஆட்சி மாற்றம் அப்படின்றது ஒரு ஜனநாயக ரீதியா நடக்கும்போது பிரச்சனை இல்லை. எத்தனை மக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க, அந்த நாடு எப்படி இன்னைக்கு சிக்கி சின்ன பின்னமா போயிருக்குன்றது கவனிங்க. இன்னைக்கு இந்த சைடு பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் அந்த நாடு எந்த அளவுக்கு எடுத்துட்டு மோசமா போயிட்டு இருக்கு அப்படின்றத பாருங்க. ஸோ ஆட்சி மாற்றம் அப்படின்றது இவங்க பல காரணங்களுக்காக யோசிச்சாலும் அடிப்படையா இந்த தனிநபர்களை வச்சு பண்றது அப்படின்றத டோட்டலா இது பண்றாங்க. ஜார்ஜ் சோரோஸை தன்னுடைய பிரதான எதிரியா எலான் மஸ்கும் சரி ட்ரம்ப்பும் சரி ரெண்டு பேருமே ஃபிக்ஸ் பண்ணிட்டு போறாங்க. பட் இதுல ஒரு மிகப்பெரிய ரிஸ்க் இருக்கு. நாளைக்கு இதே நிலையில எலான் மஸ்க் வரத்துக்கான வாய்ப்புகளும் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. அதையும் நம்ம மறந்துட முடியாது. மக்களாகிய நாம் தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய ஒரு அரசு அதை ஆளணும். அதுக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் இருக்கும்.
மக்களை தாண்டி யாருமே கிடையாது. எவ்வளோ ஆணவத்தோட எவ்வளோ பெரிய தலைவர்கள்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். ஒரு நிமிஷம் ஆகாது ஒரு தேர்தலில் மக்கள் தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதுதான் உண்மையான ஜனநாயகம். ஆனால் அந்த ஜனநாயகத்துக்குள்ள சிஸ்டமை பயன்படுத்திக்கிட்டு தனிநபர்கள் வந்து ஆட்சி செய்யறது, தனிநபர்களுடைய இதில் போகிறது அப்படின்றது ரொம்பவும் ஒரு மோசமான ஒரு முன்னுதாரணம் தான். இப்போ இந்த டீப் ஸ்டேட் அப்படின்றதுக்கு அதுக்கு உண்டான எக்ஸ்பிளனேஷன் வேற. அது இன்னும் நிறைய பேருக்கு அந்த சப்ஜெக்ட் புரியல. george soros எல்லாமே அந்த டீப் ஸ்டேட் ஆட்டி வைக்கக்கூடிய ஒரு அடியாட்கள் தான் இவங்க, தவிர இவங்க டீப் ஸ்டேட் கிடையாது. அதுக்கு பின்னாடி பல செல்வந்தர்கள் பல. அதுக்கு வந்து நீங்கள் ஒரு உலகத்தோடைய ஒரு 600 வருட வரலாறு, 600 ஒரு 1000 வருட வரலாறு படிச்சீங்கன்னா தான் அது என்ன, யாருக்கு பின்னாடி இருக்கிறாங்க அப்படின்றது புரியும். பட் இன்னைக்கு இதெல்லாம் கிளீனாக எக்ஸ்போஸ் ஆகி வெளியில வரும்போது ஜார்ஜ் சோரோஸோடைய நிதியை பெற்று இயங்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய NGOக்கள், தன்னார்வல அமைப்புகள் இல்லை யார் வாங்கியிருக்காங்க, பணம் வாங்கியிருக்காங்க, செயல்படுறாங்க அப்படின்றத அரசாங்கம் நிச்சயம் மக்களுக்கு தெரிவிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு அமெரிக்காவில் நடக்கக்கூடியது, இன்னைக்கு அல்பேனியா நாட்டில் ஆரம்பிச்சு, இன்னைக்கு பங்களாதேஷில் ஆரம்பிச்சு எல்லாம் நடக்கும்போது நம்ம நாட்டில் இவங்க என்னென்ன பண்ணியிருக்காங்க, நல்லது பண்ணியிருந்தா ரொம்ப நல்லது, அதையும் நம்ம பேசுவோம், பாராட்டுவோம். ஆனால் இவங்க யார் யார் நிதி பெற்றிருக்காங்க அப்படின்றது தனிநபர்களாக இருந்தாலும் சரி, அது தன்னார்வலர்களாக இருந்தாலும் சரி, NGOக்களாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக இதை கவர்மெண்ட் வந்து பப்ளிஷ் பண்ணால் மட்டும்தான் இங்கே இருக்கக்கூடிய ஜனநாயகத்தை நம்மளால் காப்பாற்ற முடியும். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.